உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
தலைவர் அவர்களே, அனைத்து மாவட்ட, மாநில, ஒன்றிய பொறுப்பாளர்களே, மலேசியாவிலிருந்து வந்திருக்கின்ற சக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த எழுச்சி மாநாடு நடக்கிறதுக்கு வந்து பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது கொங்கு மண்டலத்தில் வைக்கிறதுல பெருந்துறை பெரிய அளவில் ஒரு பெருமை சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு பெரிய ஒரு கூட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாமக்கல்ல நடந்த மாநாட்டை விட பெருந்துறையில மாநாட்டு மிக பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதற்கு வந்திருக்கின்ற அத்தனை மாவட்ட அனைத்து பொறுப்பாளர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி வெற்றியடைவதற்கு தீரன் படை இரவு பகல் என்று பாராமல் எங்க பார்த்தாலும் தீரன் படை தான் வந்து சிறப்பா இன்னைக்கு இந்த மாநாடு நடைபெறுவதற்கு அவ்வளவு ஒருங்கிணைப்பு செய்து கொடுத்திருக்கின்ற தீரன் படையுடைய தளபதி சூரியமூர்த்தி மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி. அதே போல வரவர்களுக்கு எல்லாம் உணவுகளை சரியான முறையிலே வழங்கி இந்த மாநாடு சிறப்பாக நீங்க வந்து வரவைக்கிறாங்க. சாப்பாடு கூட இல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, மாநாட்டில் சிறப்பாக இருக்குன்னு உட்காந்துருக்காங்க. சொல்லி எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கொடுத்து நீங்க எல்லாரும் உள்ள வரும்போது சாப்பிட்டீங்கன்னு கேட்டு எல்லாம் சாப்பிட்டு வச்சுக்கணும். அந்த வயிறார சாப்பிட வச்சு வாழ்த்தி இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்கன்னா அதுக்கு வந்து காடை சேர்ந்த மாமன் காட பாலுடைய டீமுக்கும் மிக்க நன்றி. அங்கேயும் நாமக்கலை சேர்ந்த தீரன் படை தான் முழுமையா உள்ள வேலை செய்றாங்க. அதனால நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை தீரன் படைக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். கொங்கு சுடர் நேற்று ஓடா நிலையில காலையில ஏழரை மணிக்கு தீபம் அந்த கொங்கு சுடரை ஏந்தி கொண்டு இன்று காலை பத்து மணிக்கு இங்கே அந்த தீபத்தை பொதுச்செயலாளர் கையிலே வழங்கிய விளையாட்டு மேம்பாட்டு அணிக்கும் மாணவர் அணிக்கும் மனமார்ந்த அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு சேர்த்துறது தான். அதனால முதல்ல அவர்களை நன்றி சொல்லிட்டு என்னுடைய கருத்துக்களை ஆரம்பிக்கிறேன். இந்த மேடையில நான் நிற்பதற்கு முழுமையா காரணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெற்றி பெற செய்த அத்தனை தாய்மார்களுக்கு முதல்ல நன்றி. ஏன்னா ஆண்களை விட ஏன் பெண்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் அவர்களுக்கு எனக்கு என்ன ரத்த உறவும் கிடையாது, முகம் தெரியாது. நான் வண்டியில சிங்கத்தை கூண்டில் ஏத்துற மாதிரி வண்டியில ஏறி போயிட்டேன். அந்த ஒரு மாத காலங்கள் ஆண்கள் துணை இல்லாமல் பெண்கள் தனித்தனியாக ஒவ்வொரு வீடுக்கும் குறைந்தது மூன்று நான்கு முறை வாக்குகளை கேட்பதற்கு சென்றார்கள். அப்படிப்பட்ட அந்த தாய் குலங்களுக்கு எனது மனமார்ந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு வழிவிட்டு கொடுத்த அத்தனை நம்மளுடைய கொங்கு சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி சொல்லுவேன். அவர்களும் வந்து இரவு பகல் என்று வந்து அந்த இடத்துல இருந்தாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி கொடுத்தது.